3 வெங்காயம், 2 தக்காளி நறுக்கி வச்சுக்கோங்க. நறுக்கி வச்சுட்டு கேஸை 2 உருளைக்கிழங்கு கேஸை பற்ற வச்சு குக்கரை வைங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் சோம்பு பொரிஞ்சதும் வெங்காயம் நறுக்கி வச்சதை போடுங்க. போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு உருளைக்கிழங்கு எடுத்து போடுங்க. 2 உருளைக்கிழங்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு இஞ்சி பூண்டு போட்டு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அரைச்சி வச்சுக்கோங்க. சிக்கனை போடுங்க குக்கரில். அதை வதக்கி பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு தக்காளியை போடுங்க. அதுக்கு மேலே 2 தக்காளி போதும், ரொம்ப போட்டுறாதீங்க. கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க. நல்லா வதக்கணும். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கழுவுன அந்த மிக்சி ஜாரில் உள்ள தண்ணியை அதில் ஊற்றுங்க. தண்ணி கொஞ்சமாக ஊற்றுங்க, வெறும் நாக்கில் ஊற்றி ஒரு 3 விசில் வச்சு விட்ருங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், சீரகம் கொஞ்சம் போதும், சோம்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு தனியா, கொஞ்சோண்டு பட்டை, ஒரு 3 ஏலக்காய் மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. குக்கர் விசில் போனதும் ஆவி அடங்கிருச்சான்னு பார்த்துட்டு பொறுமையாக மூடியை திறங்க. திறந்துட்டு கொத்தமல்லி கருவேப்பிலாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த பொடியை அதில் போடுங்க. போட்டு நல்லா கலந்து விடுங்க. கேஸை பற்ற வைங்க. சிம்மில் அடுப்பை வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த கொத்தமல்லி கருவேப்பிலாம் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம். ஏற்கனவே விசில் வச்சாச்சு, கறி வெந்திருக்கும். அந்த பொடி போட்டதுனால கொஞ்சம் அந்த இது போகணுன்ட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அவ்வளோதான். சிக்கன் கிரேவி ரெடி. சாப்பிட வாங்க.